ஆபிரகாமனுடைய வாழ்வை நாம் சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் வயதான நிலையிலே ஒரு பிள்ளையை அவருக்கு தந்தார். இந்த பிள்ளையை அவர் பலியிடுவதற்காக கர்த்தர் அவரிடத்திலே கேட்கின்ற போது எந்த தடுமாற்றத்தையும் ஆபிரகாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று நாம் பார்க்கிறோம். புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வோடு, நம்முடைய விசுவாசத்தோடு, நம்முடைய அனுபவங்களோடு நாம் இவைகளை எல்லாம் உரசி பார்க்க வேண்டும். நம்முடைய விசுவாச வாழ்வை நாம் உரசி பார்க்க வேண்டும். ஆண்டவராலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு தரப்பட்ட பிள்ளை, வயதான காலம், தாத்தாவாக பேரனை வளர்க்க வேண்டிய காலத்தில் பிள்ளையை வளர்க்க வேண்டிய ஆசீர்வாதம், அந்த காலகட்டத்தில் இந்த இந்த காலகட்டத்தில் அந்த பிள்ளையினுடைய அன்பிலே மகிழ்ச்சியிலே திகழ்ந்து கொண்டிருக்கிற போது இந்த பிள்ளையை எனக்காக பலியிடு என்று சொன்னபோது விசுவாச வாழ்விலே தடுமாற்றம் ஆபிரகாமிற்கு ஏற்படவில்லை. ஒன்றை சிந்திக்க வேண்டும். செல்கின்ற வழியிலே பயணத்திலே பிள்ளை அப்பாவிடத்திலே கேட்கிறது, அப்பா விறகு இருக்கிறது, நெருப்பும் இருக்கிறது, இந்த பலிக்கான ஆடு எங்கே? ஒரு அப்பாக்க மனசு எப்படி துடிச்சிருக்கும்னு நினைக்கணும். பிள்ளையை பலியிடுவதற்காக கொண்டு செல்கின்ற நேரத்திலே பிள்ளை தந்தையினுடைய முகத்தை பார்த்து கேட்கிறது, எல்லாம் இருக்கிறது, பலிக்குரிய ஆடு எங்கே? எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலே இந்த தந்தை தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதை சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆபிரகாம் அந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய விசுவாசத்திலே தடுமாற்றத்தை அடையவில்லை. என்ன சொன்னார்? கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஒருவேளை அது நீயாக கூட இருக்கலாம். மோசேக்கு தெரியும், ஆபிரகாமிற்கு தெரியும். ஏனென்றால் அவரிடத்திலே சொன்னாரே கடவுள். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் மீது கொண்டிருந்த பற்றுறுதியிலே அவர் தடுமாற்றம் அடையவில்லை என்று நாம் பார்க்கிறோம். யோபுவினுடைய அனுபவத்தை பார்ப்போம். சொந்த மனைவி சொந்த மனைவி அவரிடத்திலே கேட்கின்றார். என்ன சொல்கிறார்? நீ இன்னும் உம்முடைய உத்தமத்தில் நிலைத்திருக்கிறீரோ? உம்முடைய ஆண்டவரை தூஷித்து விட்டு செத்து போகும். ஒரு பயங்கரமான அனுபவம் அது. இந்த மனைவி கணவனிடத்திலே சொல்வது என்னவென்றா, நீ செத்து போப்பா, சும்மா சாகாத, நீ இதுவரைக்கும் நம்பி இருக்கிற ஆண்டவரை கூட நீ கொஞ்சம் பழிச்சிட்டு தூஷித்துட்டு நீ செத்து போ, எதுக்கு இருக்கிற?
யோபு சொன்னார், பைத்தியக்காரியை போல பிதற்றுகிறாய். கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையை அனுபவிக்க வேண்டாமோ என்று கேட்டார். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, விசுவாச வாழ்க்கையிலே யோபுவிற்கு தடுமாற்றம் ஏற்படவில்லை, தயங்கவில்லை. விசுவாசத்திலே இன்னும் உறுதியாக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டுகிறோம். இவ்வண்ணமான செய்திகளை ஆண்டவர் திருமறையின் மூலமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். நமக்கு ஒரு சின்ன காய்ச்சல் வந்தாலே, சின்ன ஒரு வலி வந்தாலே, ஆண்டவரே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, உமக்கு கண்ணு இல்லையா, நான் கோயிலுக்கெல்லாம் வரேனே, எல்லா ஜப கூட்டத்துக்கும் போறேனே, ஏன் எனக்கு இந்த சோதனை? விசுவாச வாழ்க்கையிலே தடுமாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். யோபுனுடைய விசுவாசம் என்ன? நான் செத்து போனாலும் என் ஆண்டவரை நான் காண்பேன். அந்நிய கண்களால் அல்ல, அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களாலே நான் காண்பேன், நான் காண்பேன், என் நேசரை நான் காண்பேன் என்று நம்பினார். அம் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்குள்ளாக நாம் பெற்றிருக்கின்ற நம்பிக்கையின் வாழ்வு என்பது இழப்புகளிலும் நமக்கு நம்பிக்கையை தருகிறது.